வணக்கம். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொள்ளாச்சியில் வந்து பயங்கரமான காரசாரமாக அண்ணாமலையை விமர்சனம் பண்ணுறாரு. பேரை சொல்லாமல் விமர்சனம் பண்ணுறாரு. இது எல்லாத்துக்கும் தெரியும். பாஜகவில் ஒரு மாநில தலைவர் இருக்காருங்க. அவர் வந்து ஃப்ளைட்டு ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பாரு, இறங்கும்போது ஒரு பேட்டி கொடுப்பாரு. பேட்டி கொடுத்தே மக்களை கவர பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. அது இவர் போய் யார்ட்டையும் தேடி போய் பேட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அவர் வந்து டெய்லி அவர் டைம் லைனில் அவர் தான் இருக்கிறார். ஏன்னா பத்திரிகையாளர்களே பார்த்தீங்கன்னா, ஏன் என்னை பின்னாடி துரத்திட்டு வரீங்க, வராதிங்க, உங்களால் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் எடுத்து அந்த வீடியோ போடுறதுனால மக்கள் அதை பார்த்து எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நான் போய் மக்களை நேரடியாக சந்திக்கணும், மக்கள் என்னையே சந்திக்கணும், அப்போ தான் மக்கள் என் மேலே நம்பிக்கை வந்து ஓட்டு போடுவாங்களே தவிர நீங்கள் வீடியோ எடுத்து அதை டிவியில் போடுறதுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்களே கூப்பிட்டு அவங்க எடிட்டர்கிட்ட எல்லாம் பேசினார். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மீடியா வெளிச்சத்தை விரும்பலை. பேட்டி கொடுத்து தான் மக்களை கவரணும் அப்படிங்கிறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் இவ்வளோ நாள் கோமால இருந்திருப்பார் போல இருக்குது. என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரை போனார். அந்த ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போனார். இதனால மக்களை நிறைய பேர் அவர் நேரடியாக சந்திக்க முடிஞ்சுது. பாஜகவோட திட்டங்களை பற்றி அவர் சொல்ல முடிஞ்சுது. இதனால அவர் மக்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய பவர் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. மக்களோட இவ்வளோ பெரிய ஆளுமை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு வழியை கொடுத்துருக்குது. இப்படி பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து மக்களை ஈர்க்க தான் பார்க்குறாரு ஒழிய அவர்னால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அது இல்லாமல் பிரதமரையும் சொல்லி ஒரு மாதிரி அப்படி சிண்டு முடிகிற மாதிரி பேசி விட்டார். எல்லாம் ரோடு சோப்பு காட்டுறதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லும்போதே பாஜக ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுடா, அதிமுக கிட்ட நெருக்கி வளர்ந்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எடப்பாடியோட இன்னைக்கு பேச்சு வந்து பயங்கர பயமாக இருக்குது அவருக்கு. அவருக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை வெளிக்காட்டிக்காம பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டும் வீக்குங்கிற மாதிரி அவர் பேசுகிற மாதிரி தோணுது. அவருடைய தோனியே மாறி போச்சு. எதுக்காக இன்னைக்கு மாநில தலைவரையும் பிரதமர் மோடியையும் வந்து அட்டாக் பண்ணி பேசுகிறாரு? மேகதாது இதில் வந்து அணை கட்ட முடியாது அப்படின்னு பாஜகனால சொல்ல முடியுமா? மத்திய அரசுனால பேச முடியுமா? கர்நாடகாவுக்கு ஒரு உத்தரவு போட முடியுமா? காவேரி மேலாண்மை ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை வந்து அவங்க நடைமுறைப்படுத்த முடியுமா? மேகதாது அணையில் வந்து அணை கட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து டெல்டா மாவட்டங்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ரைட்டு. இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க கூட்டணியில் இருக்கும்போது இப்போ தானே நாலு மாதத்துக்கு முன்னாடி தானே பிரிச்சுட்டு வந்தீங்க, அதுக்கு முன்னாடிலாம் ஏன் பேசவே இல்லை? மத்திய அரசு வந்து தமிழக அரசை வஞ்சிக்கிறது, ம தமிழக அரசு திட்டங்களை வந்து அமுல்படுத்துறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கோவப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி. இது எப்படியா திடீர்னு கோவப்பட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமான கான்ட்ராக்டர் ஒருத்தர் வீட்டில் போய் ரைடு ரைடு நடத்திருக்காங்க. முக்கியமான ஆவணங்கள் நிறையா எடுத்திருக்காங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி சிக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று தெரியுது. ரெண்டாவது, கர்நாடகாவில் இருக்கிற அதிமுக மாநில செயலாளர் குமார் வந்து அவர் தன் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டார்.
மக்களவைத் தேர்தலில் நான் போட்டி போடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பர்மிஷன் கேட்டேன், மனுவெல்லாம் கொடுத்துட்டேன், அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. பாஜகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாரு, அதனால வந்து அங்கே எனக்கு வந்து ஒப்புதலே கொடுக்கல. இதனால வந்து பெங்களூரில் கர்நாடகாவில் வசிக்கிற தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, அதிமுக கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு குழப்பம் பெங்களூரில் ஏற்பட்டு போச்சு. அதனால் என் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க, வேணாங்க எடப்பாடியை நம்பி எங்கள் அதிமுகவே இல்லைங்க, எடப்பாடியே வேணாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசி விட்டார். இதெல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு கொந்தளிப்பாயிடுச்சு. எங்கடா அவர் ரகசியத்தை உடச்சு விட்டாப்லையே, பாஜகவோட நம்ம ரகசிய கூட்டணி வச்சிருக்கோங்கிறது ஏற்கனவே திமுக வேற சொல்லுது, இப்போ நம்ம கட்சியில் இருக்கிற பக்கத்து மாநிலத்து செயலாளரே வந்து இப்படி சொல்லிவிட்டாப்புல, இனிமேல் நம்ம பாஜகவை சும்மா இருந்தோம்னா நல்லா இருக்காது, ஏதாவது திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ரோடு ஷோ பண்ணுறதுனால ஓட்டு விழுந்துருமா, மக்கள் உடனே ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களை யார் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்களா? நீங்கள் நேரடியாக உங்களை பேட்டி கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்களா? பேட்டி கொடுங்க, நீங்களும் செய்தியாளர் கூப்பிடுங்க, பேட்டி கொடுங்க, உங்களால் மக்களை கவர முடிஞ்சால் கவருங்க, அதை தானே அவங்களும் சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்கணும், பேட்டி கொடுத்தனால மக்களை வந்து ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னா அவர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்ன கேள்வி கேட்டாலும் அவரால் பதில் சொல்ல முடியும். பேட்டி கொடுக்கறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எங்கேயாவது உளறிட்டோம்னா மிகப்பெரிய ஒரு தப்பாக போயிடும், அதுவே வச்சு ட்ரெண்டிங்கில் போயிடும், ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து அண்ணாமலையெல்லாம் ரொம்ப உஷாராக ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ரொம்ப ஜென்யூனாக பேசக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார். உதாரணத்துக்கு பிரேமலதா வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, என்னை பாஜக மிரட்டுச்சு, தேமுதிக வங்கி கணக்கை முடக்கிடுவேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு அண்ணாமலையோட பதில் எப்படி இருக்கும்? யார் மிரட்டினாங்கன்னு சொல்லணும். ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்கள வந்து யார் மிரட்டினாங்க? இந்த இவங்க தான் மிரட்டினாங்க, இவங்க தான் ஃபோன் போட்டாங்க, இவங்க தான் மிரட்டினாங்க, இவங்க தான் தேமுதிகவை பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும். வங்கி கணக்கை முடக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அபத்தமான பொய், எப்படி வந்து செய்ய முடியும் இதெல்லாம்? இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் இவங்க தன்னிச்சையாக ஒரு பொருளையை கிளப்பி விட்றாங்க இது. ஆனால் இவங்க என்கிட்ட பேசின பேச்சு, இவங்க என்ன டிமாண்ட் வச்சாங்க எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனால் அது அரசியல் நாகரிகம் கிடையாது அப்படின்னு சொல்லி உடனே அப்படி டைமிங்காக மாற்றி விட்டார். அந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள மனுஷன் தான் அண்ணாமலை. அதனால் அண்ணாமலை வந்து அவர் பேசி தான், செய்தியாளர் சந்தித்து தான், பேட்டி கொடுத்து தான் மக்களை கவரணும் அப்படிங்கிறதுல ஏற்கனவே கவர்ந்துட்டார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.